இந்த பாட்டு வேணாம்.
அப்புறம் எந்த பாட்டு வேணும்?
ஆச்சி சொன்னதை கத்த.
டேய், கேட்காத விடு.
இந்த பாப்பா இந்த ஸ்கூல் படிக்குது.
யார் யார்?
அகரமா?
அப்புறம்
இங்க வேன் வருது.
கொண்டு வர்றாங்க.
கொண்டு வர்றாங்க.
கொண்டு வர்றது தான் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போல பார்த்துருக்கேன்.
வேலைக்கு போறது இல்லை சார்.
மயக்கம் வரபோது உனக்கு பாருப்ப. என்னடா உட்காந்துட்டு பிரணி ஆடு. ஏய், என்ன வாயில வைக்கிற?
எந்த கை கொண்டு வச்சா?
இங்க வா. எங்க பிரணி இங்க ஆடுது பாரு. Pranavi அக்கா ஆடுறா பாரு. டேய், நீ போய் ஆடு ஆடு ஆடு. பிரணி அங்க போய் ஆடு, அங்க போய். நீ ஆடலையா தம்பி? நீ என்ன எல்லாம் சோம்பேறி படுற? Pranavi, Prani ஏறே. இந்த அப்பா அடிக்க போகுது, அடிக்க போகுது.
ஏன் அங்க போய் தட்டுற?
நம்ம ரெண்டு பேரும் ஆடுவோமா? ஆ? வரமாட்டியா? பட்டு போ.
எதுல
அங்க என்னடா உடச்சிக்கிட்டு இருக்க?
ஏய், வலையில எலி பிடிச்சிருக்கியா?
பாப்பா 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 பாப்பா, அது உடைக்காது.
உடையாது உடையாது. மெட்டல் தானே.
நீ ஆடு. பிரணி, நீ ஆடுறா. நீ என்ன பெட்டெக்ஸ் இது? அச்சோ.
ஆடுது.
வேற பாட்டு விடு, வேற பாட்டு நான் வைக்கிறேன். இது என்ன மண்டை பறந்துக்கிட்டு இருக்கு? நிலா, நீனு ஃப்ரீஸ் ஆயிட்டியா நிலா?